எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற மகாளய பக்ஷ அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை மகாளய பக்ஷ அமாவாசை தினம். அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று புகழப்படுவது இந்த மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசையில நீங்க வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் அனைத்தும் நிறைவேறும். அதனாலதான் மகாளய அமாவாசை அன்னைக்கு கோயில் போங்க, இரவு நேரத்துல பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு நாம சொல்றோம். இந்த மகாளய அமாவாசை தினம் அன்று நீங்க சில விஷயங்களை செய்யணும். அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் பித்ரு தர்ப்பணம். பித்ரு தர்ப்பணம் மகாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா செய்யணும். ஒரு வருடம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை இந்த ஒரு மகாளய அமாவாசை அன்று நீங்க செஞ்சீங்க பித்ரு தர்ப்பணத்தைனா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டான பித்ரு கடமையை ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் அவசியம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அவர்களுடைய மனம் குளிரும், அவர்களினுடைய அருளும் ஆசிகளும் நமக்கு வந்து சேரும். நிறைய பேர் நான் பார்க்கறதுங்க, பித்ரு தர்ப்பணம் செஞ்சீங்களான்னு கேட்டா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. பித்ரு தர்ப்பணம்னா என்னங்க? அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் இருக்கிறாங்க, வாழ்றாங்க, நம்ம விட்டு காலமாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருஷ வருஷம் திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னைக்கு நாம இந்த இடத்துல இருக்கிறோம்னா நம்ம ஒன்றும் வானத்துல இருந்து குதிச்சு வரல. நம்ம அப்பா, அவரோட அப்பா, அவரோட அப்பான்னு சந்ததிகள் வழி வழியாக வந்துதான் நாம இன்னைக்கு இந்த பிறவி எடுத்துக்கிறோம். ஸோ சந்ததி விருத்தியானது நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம நன்மை செய்யணும், அவங்களுக்கு நாம வணக்கங்களை தெரிவிச்சுக்கணும், நன்றி தெரிவிச்சுக்கணும், அவங்களுடைய ஆசையை நாம பெறணும். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய நம் தாய் தந்தைகள், ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாத நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர், அவங்களுடைய பரிபூரண ஆசையை நீங்கள் பெற வேண்டும். அதற்கு தான் பித்ரு தர்ப்பணத்தை செய்யணும். மாதா மாதம் பித்ரு தர்ப்பணம் செய்யணும். ஒவ்வொரு அமாவாசையும் பித்ரு தர்ப்பணத்தை முறையாக செய்யணும். மாதம் மாதம் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட இந்த புரட்டாசி அமாவாசை, மாலை அமாவாசை தினத்துல பித்ரு தர்ப்பணம் செய்யணும். ஏன்னா நம் முன்னோர்கள்லாம் எங்க இருப்பாங்க? பித்ருலோகத்தில் இருப்பாங்க. அந்த பித்ருலோகத்திலிருந்து நம்மளுடைய பூலோகத்திற்கு ஒரு 15 நாட்கள் அவர்கள் வாசம் செய்வாங்க. அதுதான் மாலை பக்ஷ காலம்னு சொல்றது. இறுதியா மாலை அமாவாசை தினத்துல நம்மளுடைய தர்ப்பணத்தை அவங்க ஏற்றுட்டு அவங்க பித்ருலோகத்துக்கு புறப்பட்டு செல்வாங்கங்கிறது ஒரு ஐதீகம்.
அதனாலதான் பித்ரு தர்ப்பணத்தை மகாளய அமாவாசை அன்னைக்கு அவசியம் செய்யுங்கன்னு சொல்றது. எண்ணற்ற முறைகள்ல பித்ரு தர்ப்பணத்தை நீங்க செய்யலாம். நம்மளுக்கு தெரிஞ்சது நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல அதற்குரிய ஆச்சாரியர்களை கூட்டிகிட்டு போயிட்டு மந்திரங்கள் சொல்லி பிண்டம் விட்டு நாம வந்து கும்பிட்றது, பித்ரு தர்ப்பணம் செய்யறது, இதுதான் நம்மளுக்கு தெரிந்த முறை. பட் ஆனா தெரியாத முறைகள் எண்ணற்ற இருக்கு, எண்ணற்ற முறைகள் இருக்கு. அதுல ஒரு சிறந்த முறை தான் வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளினை கலந்து உருண்டை பிடித்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது. இதுதான் பார்த்தீங்கன்னா பித்ரு தர்ப்பண முறையில் எளிமையான முறை. இதில் அந்த எள்ளு ஏங்க நாம கலக்கிறோம் அப்படின்னா அந்த எள்ளுல தான் இருக்குது சூட்சமமே. இந்த எள்ளு என்பது சனியினுடைய காரகம். சனி பகவானும் யமனும் சகோதரர்கள். யமனுக்கும் சனிக்கும் தந்தை சூரிய பகவான் தான். ஸோ இந்த சனி பகவானை பார்த்தீங்கன்னா இந்த கர்மகாரகன் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. நாம் செய்யற கர்மா, ஜாதகத்துல தடைகள், பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குரிய காரகராகவும் சனி பகவான் வருகிறார். ஸோ அவருக்குரிய காரகத்துவம் பொருந்தி இந்த எள்ளெண்ணெய் வைக்கும்போது அவருடைய சகோதரான யமன் வந்து மகிழ்வோடு அதை ஏற்றுக்கொள்வார். சனி பகவான் பித்ருகளினுடைய அம்சம். ஸோ அவருக்கு அது சேருவதற்கு இந்த எள்ளை கலந்து வைக்கிறது அவசியமானது. இப்போ ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும், இந்த பித்ரு தர்ப்பணம் எப்ப செய்யணும் அப்படின்னுட்டு. நீங்க நல்ல நேரம் பார்த்து செய்யலாம். ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பித்ரு தர்ப்பணம் வந்து இந்த முறை எப்ப செய்யணும் அப்படின்னா சூரியோதயத்திலிருந்து ஒரு 7:30 மணிக்குள்ளார செஞ்சிருங்க. இப்போ ஒரு 6 மணி, சில சில இடங்கள்ல 6:15க்கு சூரிய உதயம் வருது, 6:15 6:30 இந்த டைம் வருதுன்னா எப்ப சூரிய உதயம் வருதோ, சூரிய உதயம் வந்ததுக்கு அப்புறம் தான் பித்ரு தர்ப்பணம் செய்யணும். இது மிக முக்கியமானது. சில பேர் சூரியோதயத்துக்கு முன்னாடியே பித்ரு தர்ப்பணம் செய்யறாங்க. சூரியன் தான் பித்தாகாரகன்னு சொல்லுவோம், அவர் தான் ஆத்மகாரகன்னு சொல்லுவோம், நவகிரகங்களின் அரசன்னு சொல்லுவோம், அவர் தான் முன்னோர்களினுடைய உருவம்னு சொல்றோம். ஸோ அந்த சூரிய பகவான் வந்து ஒரு 6 மணிக்கு வராருன்னா அதுல இருந்து ஒரு 7:30 மணிக்குள்ளார பித்ரு தர்ப்பணத்தை செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா 7:30 to 9 மணி வரைக்கும் யமகண்டம் நிறைஞ்ச நித்திய யமகண்டம். அதை நீங்க அப்ப செய்யக்கூடாது, அப்ப செய்யறது தவறு. அதன் பிறகு 9:15 இருந்து 10:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு, நீங்க அப்ப செய்யலாம், தப்பு இல்லை. அதே நேரத்துல 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் குளிக்க இருக்கு, அப்ப செய்யக்கூடாது. அதே நேரத்துல 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் ராகு காலம் இருக்கு, அப்பயும் செய்யக்கூடாது. உச்சி பொழுதுக்கு மேல நீங்க செய்யவே கூடாது பித்ரு தர்ப்பணத்தை. ஸோ சூரியோதயத்திலேருந்து 7:30 மணிக்குள்ள செஞ்சிருங்க. அது நீங்க தவற விட்டா காலையில 9:15 10:15க்குள்ள செஞ்சிருங்க. எந்த மாதிரி முறைகளில் செய்யலாம்னு நான் முன்னாடியே சொன்னேன். வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து 3 உருண்டை மாதிரி பிடிச்சு, அல்ல ஒரு உருண்டை கூட பிடிக்கலாம், அது உங்களுடைய வசதி தான். பிடிச்சு வாழை இலையில வச்சு காகத்துக்கு வச்சு கும்பிடணும். இந்த எள்ளு போடுறீங்க இல்லையா, இந்த எள்ளை நீங்க இரவல் வாங்கக்கூடாது. கருப்பு எள்ளு நீங்க வந்து கலக்குறீங்க, இதை வந்து கடனாகவோ அல்லது வந்து மற்றவர்களிடத்திலிருந்தோ, இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எள்ளு இல்லை, பக்கத்து வீட்டில் எள்ளு இருக்குது, கொஞ்சோண்டு கொடுங்க கடனானு வாங்கி அந்த தவறை செய்யக்கூடாது. கடனாக எல்லை வாங்கி அதை சாதத்தில் கலந்து நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணத்திற்காக அதை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் நமக்கு பெரும் பாவமும் தோஷமும் வந்து சேரும். மிக முக்கியமான ஒரு விஷயம் இது. சரி, அப்ப என்னதான் பண்றது? ஒன்று வீட்டில் ஏற்கனவே இருந்தா பயன்படுத்துங்க, இல்லைன்னா காசு கொடுத்து கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அந்த எள்ளை போட்டு பயன்படுத்துங்க. இது ஒரு முறை. ரெண்டாவது முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வறியவர்கள் 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டும். வறியவர்கள் சனியினுடைய காரகர்களாக சொல்லப்படுகிறது. ஏழைகள், வறியவர்கள், யாசகர்கள், இவங்க எல்லாமே சனியினுடைய காரகத்துவத்தை பெற்றவர்கள். அவங்கள நாம சந்தோஷப்படுத்தணும், அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கணும், அவங்களோட பசியை ஆற்றணும். இப்படி செஞ்சா சனி பகவான் குளிர்வார். அவரினுடைய அம்சமா இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் அவரினுடைய அருளால் பித்ருலோகத்தில் அவர்களுக்கு அது போய் சேர்ந்த ஒரு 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 பாலமாக சனி பகவான் இருப்பார். ஸோ சனிதேவனினுடைய மனதினை குளிர வைக்க வேண்டும். சனிதேவன் வந்து உங்களுக்கு அந்த பித்ருதோஷத்தை நீக்கி தர வேண்டும். பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்த பலனை அவர் கொடுக்க வேண்டும்னா ஒரு 5 வறியவர்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது வந்து மிக முக்கியமானது. நீங்க வீட்டில தான் சமைச்சு கொடுக்கணுங்கிறது இல்லை. பார்சல் சாப்பாடு கூட ஒரு 5 பேருக்கு இட்லியோ இல்லை வேற எதனா பூரியோ சப்பாத்தியோ இந்த மாதிரி நீங்கள் தோசையோ இந்த மாதிரி கட்டி ஒரு 5 பேருக்கு பார்சல் சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக பித்ரு தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். இது ரெண்டாவது. மூணாவது, பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுக்கக்கூடியது. இதுதான் ரொம்ப பரவலாக பார்க்கக்கூடிய முறையாக சொல்லப்படுவது. பசுமாட்டுக்கு நான் சொன்ன அந்த டைமிங்கில் அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ வைக்கோலோ அருகம்புல்லோ வாங்கி கொடுக்க வேண்டும். இதுதான் வாங்கி கொடுக்கணுங்கிறது இல்லைங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து நிறைய பேர் அகத்திக்கீரை தான் வாங்கி கொடுக்கணும், வாழைப்பழம் தான் வாங்கி கொடுக்கணும், இதுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை. அதனுடைய கான்செப்ட் என்னன்னா பசுமாட்டின் பசியை போக்கணும். நீங்கள் சும்மா ஒரு பழம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் உங்களுக்கான பலன் கிடைக்குமானா, இப்போ வந்து ஒரு மாடு இருக்குன்னா அவங்க வந்து டெய்லி அவங்களும் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து ஒரு சீப்பு பழத்தை கொடுக்க முடியாது. பட் இன்னைக்கு ஒரு 2 பழம் 3 பழம் கொடுத்தாவே ஓகே. பட் நீங்கள் வந்து வைக்கோலா நீங்கள் வந்து கொடுக்குறீங்கன்னா ஒரு கத்தை வாங்கிட்டு போயிட்டு கொடுங்க. அது முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடட்டும். மிச்சம் இருந்தால் உரிமையாளர்கிட்ட சொல்லிடுங்க. அவங்க வந்து பொறுத்து அந்த மாட்டுக்கு வந்து போடுவாங்க. ஸோ கான்செப்ட் என்ன, பசுமாட்டினுடைய பசியை நீக்கணும். நல்லா ஒரு பழம் 2 பழம் கொடுக்கறத காட்டிலும் ஒரு சீப்பு பழம் ஒரு 5-6 பழம் ஒரு 7-8 பழம் கொடுத்து அதுக்கு வந்து கும்பிட்றது ரொம்ப நல்லது. இப்படி பசுமாட்டின் பசியை நீக்கி பசுமாட்டை வணங்கிவிட்டு நீங்கள் சென்றாலும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை நீங்கள் நிச்சயமாலும் பெறுவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே இல்லை. இந்த 3 முறைகளில் பசுமாட்டின் பசியை நீக்குவதும், வறியவர்களுக்கு உணவு கொடுப்பதும், வெள்ளை சாதத்தில் கற்பில் கலந்து காகத்திற்கு வைப்பதும், இந்த 3 முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்டவர்களுக்கும் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பூர்வ புண்ணிய தோஷம், முன்னோர்களின் சாபம் நீங்கி அவர்களுடைய அருளை உங்களுக்கு பொழிவார்கள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வும் மென்மேலும் வளரும் என்பதிலே ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.